உசாமா பின்லேடனுடைய படத்தை கையிலே ஏந்தி கொண்டவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற போது பாஜகவினுடைய டோன்ல பன்னீர்செல்வம், அதை அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தமிமுன் அன்சாரி போன்றவர்கள்லாம் சபையிலேயே எழுந்து ஆட்சேபனை தெரிவித்து கண்டனமே தெரிவித்தார். அப்ப பாஜக விரித்த வலையிலே பன்னீர்செல்வம் விழுந்து விட்டார் என்பதை சசிகலா புரிந்து கொண்டார். இதற்கு மேல் நீ அந்த இடத்துல இருக்கக்கூடாது, நீ யாருக்கு அடிமை வேலை பார்க்க வந்தாய், எனக்கா அவங்களுக்கா அப்படிங்கிற கோபம் அவங்களுக்கு வந்ததனுடைய விளைவு நானே சின்னம்மாவே பதவி ஏற்க வேண்டும் என்று நீ தெரியும் கையெடுத்து கும்பிண்ட அந்த காட்சியெல்லாம், கண்ணீர் மல்க முறையிட்ட காட்சிகள்லாம் நமக்கு பல பேருக்கு தெரியும். இப்ப சசிகலா அவர்கள் வந்து ஜெயலலிதா இருந்த இடத்திலே சசிகலா இருப்பதா? ரெண்டு பேருமே வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குல A1 A2 தான். ஜெயலலிதா A1, Sasikala A2. ஆனா A1க்கு இருக்கிற புனிதம் A2க்கு இல்ல. ஏன்னா A1 பிறந்த ஜாதி வேற, A2 பிறந்த ஜாதி வேற. ஒரு பிராமண சமூகத்தில் பிறந்த ஒரு ஜெயலலிதாவுக்கு கள்ளர் சமூகத்தில் பிறந்தவங்க சமமாவதா விடுவனா நானு என்று துக்குள குருமூர்த்தி போன்றவர்கள் RSS காரர்கள்லாம் உள்ள பூந்து தண்டனை சட்டம் ஏற்கனவே அவங்க மீது இருக்கக்கூடிய வழக்கு அந்த விசாரணையெல்லாம் துரிதப்படுத்தி ரொம்ப வேகமா சிறைக்கு அனுப்புறாங்க. அந்த அரசியல் நாடகம் நடக்கிறது தண்டனையின் வழியாக.